இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்துக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரியில் ராயக்கோட்டை மேம்பாலத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் இருளர் இல்ல மக்கள் இங்கே தஞ்சம் அடைஞ்சு இருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து சாப்பாடோ இல்லை உணவோ தங்க இடமோ எதுவுமே இல்லாமல் தவிச்சு நிற்கிறாங்க. இதனால வந்து இன்னைக்கு வந்து இவங்களை வந்து சந்திச்சு, ஏம்மா, நீங்கள் எத்தனை நாளாக இங்கே தங்கி இருக்கிறீங்க?
3 வருஷமா இங்க இருக்கோம் சார் இங்க.
உங்களுக்கு என்ன குறைன்னு சொல்லிட்டு எங்கள் சொல்வதெல்லாம் உங்கள் சேனலில் வந்து என்ன குறைன்னு சொல்லுங்க.
வீடு இல்லை. எங்களுக்கு வீட்டு இடம் வேணும். குழந்தைங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு ஆதார் கார்டு வேணும், ரேஷன் கார்டு வேணும். அப்புறமா நாங்கள் இருக்கிறதுக்கு இடம் வேணும் சார். இங்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க சாப்பாடு தண்ணிக்கு குழந்தைங்கள வச்சுக்கிட்டு. எல்லாமே அரசாங்கம் செஞ்சு தரணும். எங்களுக்கு இது வரைக்கும் எதுவுமே எந்த எதுவுமே செஞ்சு தரதில்ல. இதுக்கு மேலே எங்களுக்கு அது வேணும்னு நாங்கள். இங்கே வந்து ரெண்டு பேர் இறந்துருக்காங்க, ஒரு குழந்தையும் சேர்ந்து இறந்துருக்காங்க. அதுக்கு அந்த மாதிரி இன்னொரு குழந்தைங்க இங்கே இறந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் போராடுறோம். எங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறதுக்கு இடமும், கவர்மெண்ட்ல ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, குழந்தைங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்டது எல்லாமே கவர்மெண்ட் கண்டிப்பா செஞ்சு தரணும்னு தான் நாங்கள் கேட்குறோம். வேற எதுவும் கேட்கல. 2-3 வருஷமா இங்க இருக்கிறோம் நாங்கள். இங்க வந்து எங்க எடுத்துக்கிட்டு போனாலும் எங்களை தான் வந்து பிடிச்சிட்டாங்க. நீங்க இங்க இருக்கிறீங்க, நீங்க தான் எடுத்துட்டீங்கன்ட்டு. எங்களுக்கு கேட்கறதுக்கு எதுவுமே யாருமே இல்லை. நீங்க எல்லாமே நீங்க செஞ்சு தரணும்னு தான் நாங்கள் வச்சிருக்கோம் மனு. அவ்வளோதான் சார்.
இது வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு எத்தனை முறை மனு கொடுத்துருக்கீங்க?
நிறைய டைம் கொடுத்துருக்கோங்க சார்.
என்ன சொன்னாங்க?
அவங்க வந்து பார்க்கலாம், இடம் இருக்கு, டவுன் போயிட்டு சொல்றோன்னா இளையமேட்டில் கொண்டு போய் விட்டாங்க. அங்க வந்துட்டு இடம்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க முடிச்சு விட்டாங்க. மலை மேல கொண்டு போய் விட்டாங்க, ஃபாரஸ்ட் முடிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் அவங்க கிட்ட யார் யார் கூடனாலும் போய் கொடுத்தோம். இது வரைக்கும் யாருமே எங்களுக்கு எந்த இதுவும் செஞ்சு தந்ததில்லை. ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு குழந்தைங்களுக்கு எதுவுமே இல்லைங்க சார். எங்களுக்கு கண்டிப்பா பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு மெயினா எங்களுக்கு ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இருக்கிறதுக்கு இடம் கண்டிப்பா எங்களுக்கு வேணும்.
எத்தனை பிள்ளைங்க படிக்காம?
குழந்தைங்க படிக்காதது நாலஞ்சு, ஒரு 10 குழந்தைங்க படிக்காம இருக்கிறாங்க.
படிக்காம.
படிக்காம இருக்கிறாங்க.
வேலை செய்கிறாங்க? பிளாஸ்டிக் படிக்கிறாங்க.
பிளாஸ்டிக் பொறுக்கிறதுக்கெல்லாம் போறதில்ல. நாங்க பிளாஸ்டிக் பொறுக்க போறோம். குழந்தைங்க எல்லாம் வீட்டாண்டே தான் இருக்கிறாங்க சார். சாப்பாடு கூட ரொம்ப கஷ்டம். ஸ்கூல்ல போய் சேர்த்தனா கண்டிப்பா ஆதார் கார்டு வேணும். குழந்தைங்களுக்கு ஆதார் கார்டு வேணும், பிறந்த சர்டிஃபிகேட் வேணும், ஜாதி சான்றிதழ் கண்டிப்பா வேணும். உங்க ஜாதின்றது கரெக்டா சேர்த்து நீங்க வந்து எதனாலும் சொல்லி சேர்த்திடுவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. எங்களோட ஜாதி சான்றிதழ் வேணும். குழந்தைங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்துறதுக்கு மெயினான ஆதார் கார்டு வேணுங்க சார்.
உங்க ஜாதி சான்றிதழ்னா ஜாதி என்ன ஜாதி?
இருளர், நாங்க பழங்குடியின மக்கள் சார். மக்கள், ஆமாங்க சார், இருளர் பழங்குடியின மக்கள். எங்களுக்கு கண்டிப்பா எங்களோட ஜாதி சான்றிதழ் வேண்டும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு ரேஷன் கார்டு, அரிசி பொங்கி சாப்பிடுறது கூட இல்லாம எனக்கு வருத்தடியில இருக்கோம் சார்.
எத்தனை முறை நீங்க வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போய் கலெக்ட் பண்றீங்க?
நிறைய டைம் கொடுத்துருக்கோம் சார். 10 டைம், 20 டைம் கொடுத்துருக்கோம் சார்.
கலெக்டர் ஆப்ப கலெக்டர் நாங்கள் பேசினுக்கிறோங்க.
பேசிட்டு இருக்கோம்.
எங்களுக்கு நடவடிக்கை வந்து பாக்குறேன்றாங்க, அங்க வந்து எதுவும் பார்க்க முடியல.
எல்லாமே கொடுத்துருக்கோம் சார். லாக்டவுன்ல இருந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். எல்லாமே கொடுத்துற வரைக்குமே காட்டுறோம், பாக்குறோங்கிறாங்க. அதோட சரி, அமைதியாக தான் இருக்காங்க. எங்களுக்கு கண்டிப்பா இருக்கிறதுக்கு இடம் வேணும். மழையில நாங்க பாருங்க, மழை இருந்தாலும் எது வந்தாலும் குழந்தைங்களுக்கு காய்ச்சல் வருது, அங்கங்க கால் கையெல்லாம் புண்ணு ஆகுது. ரொம்ப எங்களுக்கு எல்லாமே வேணும். ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்க. எங்களுக்கு இருக்கிறதுக்கு இடமும் எங்களுக்கு அடிப்படை வசதியெல்லாம் அவங்க செஞ்சு கொடுக்க சொல்லி தான் கேட்குறோம். மற்றது எதுவும் நாங்க கேட்கல. எங்களுக்கு அது வேணும் சார். சீக்கிரமா கண்டிப்பா குழந்தைங்களுக்காக வீடு வசதி வேணும். குழந்தைங்களுக்கு ஆதார் கார்டு வேணும். மெயினா வந்து பள்ளிக்கூடம் சேர்க்கறதுக்கு எங்களுக்கு எல்லா சலுகையும் அரசாங்கத்துல செஞ்சு கொடுங்க.